நான் பாடினேன்னா உலகளவில் ட்ரெண்ட் ஆகும். அது அது உங்களுக்கு தேவையா?
இல்ல சார், அது அன்பின் அடையாளம் தான் சார். ஒரு ரெண்டு வரி எங்களுக்காக.
அதனால வந்து நான் வந்து நான் நான் சார் ரசிகர்கள் எவ்வளோ பாருங்க ஆர்வமாக இருக்காங்க.
பாருங்க, எஸ்பிபி சாரே சொல்றாரு.
இருந்தாலும் எவ்வளோ பெரிய குரு நீங்கள். நம்ம எஸ்பிபி ஐயாவே சொல்லிட்டார் பாடுனேன்ட்டுன்னு. தயவுசெய்து வந்து தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ட்ரை பண்ணுறேன் நான். ஓகேவா? உலகம் சுற்று வாலிபன் படம் பார்த்தீங்களா? அதில் தலைவருடைய பாடல் வரும், பச்சை கிளி முத்துச்சரம். அந்த பாட்டு ஓகேவா? பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் உண்டு.
வண்ணச்சோலை வானம் பூமி யாவும் இன்பம் இங்கு, இந்த கோலம் நாளும் காண நானும் நீயும் பங்கு.
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ.
நானே தரும் நாளும் வரும் ஏன் இந்த அவசரமோ?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you sir.
நிகழ்ச்சிக்கு வந்தமைந்தமைக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே நான் ப்ராக்டிஸ் இல்லை, எங்கேயும் ட்ரெயின் பண்ணதில்லை. ஓரளவு எனக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? ஐம்பது மார்க்கா? நூறு மார்க்கா? ஓகே, கரெக்டாக இங்கே மியூசிக் டைரக்டர்லாம் இருக்காங்க. நான் சான்ஸ் கேட்கலங்க உங்ககிட்ட.